வணக்கம். நேற்று காலை முதல் இன்று காலை வரை சில முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மீண்டும் ஆரஞ்ச் அலர்ட். இன்று பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்த மாவட்ட ஆட்சியர். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பிட்டுள்ளது. இதேபோல அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நள்ளிரவு முதல் மயிலாடுதுறையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டுள்ளார். சட்டமன்றத்தில் ஆட்சேபனைக்குள்ளான கனிம நில வரிச் சட்ட மசோதா குரல் வாக்கெடுப்பில் நிறைவேற்றம். கனிமப் பகுதி மேம்பாட்டு ஆணையம் தொடர்பான வழக்கில் கடந்த ஜூலை மாதம் தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்றம் சுரங்கங்கள், கற்சுரங்கங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ள நிலங்களின் மீது வரி வசூலிப்பதற்காக சட்டம் இயற்றுவதற்கு மாநில சட்டமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது என உத்தரவிட்டது. இந்நிலையில் மாநிலத்தின் வருவாயை அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு கனிமங்களை கொண்டுள்ள நிலவரிச் சட்டம் என்ற சட்ட மசோதா பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. குளிர்காலத்திலும் உங்களை அச்சுறுத்தும் சிறுநீரக கற்கள், நிபுணர்கள் எச்சரிக்கை. உடலில் நீர்ச்சத்து குறையும் போது அது சிறுநீரக கற்கள், சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய் உட்பட பல்வேறு சிக்கல்களை உருவாக்கலாம். தண்ணீர் என்பது உங்கள் தாகத்தை தணிப்பது மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை நமது உடல் உறிஞ்ச உதவுகிறது. உங்கள் உடலில் ஏற்படும் நுண்ணிய அறிகுறிகளை உணர்ந்து குளிர்காலத்தில் சரியாக நீரேற்றமாக இருப்பதன் மூலம் நீங்கள் நல்ல சிறுநீரக ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் பராமரிக்கலாம். எனவே சீரான இடைவாவியில் தண்ணீர் குடிப்பதற்கென ஓர் வழக்கமான அட்டவணையை கடைபிடிப்பது நல்லது. ஏகப்பட்ட ஊழல் புகார்கள். சோமையம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் தகுதி நீக்கம். கோவை கலெக்டர் அதிரடி. கோவையில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ப. ரங்கராஜ் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதால் அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட்டில் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் ரங்கராஜை தகுதி நீக்கம் செய்ய ஐகோர்ட் உத்தரவிட்ட நிலையில் மாவட்ட ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்ற அடிப்படையில் கோவை மாவட்ட ஆட்சியர் ரங்கராஜை தகுதி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அரைத்த பொய்களையே அரைப்பதாக அமைச்சர் கண்டனம். எடப்பாடி பழனிசாமியின் சமீபத்திய பொய்களை ஆதாரத்துடன் திமுக அரசு தவிப்பொடியாக்கியது. எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்த குற்றச்சாட்டு அனைத்தும் புஸ்வானமாகிவிட்டது என்று கூறியுள்ளார். மதுரை உட்பட நாடு மண்டலங்களில் மாநாடு. தவெக தலைவர் விஜய் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்தியது போல் மதுரை உட்பட நாறு மண்டலங்களிலும் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக டிசம்பர் பதினைந்தாம் தேதி இந்தியா வருகை தரவுள்ளார். இந்தியா வரவுள்ள அனுரகுமார திசாநாயக பிரதமர் மோடியை சந்தித்து பேச உள்ளார். இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். வங்கதேச அரசிடம் இந்தியா வலியுறுத்தல். வங்கதேசத்தில் வாழும் இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த நாட்டு அரசிடம் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வலியுறுத்தியுள்ளார். புதிய தொழில்நுட்பத்தில் பல மொழி சேவையில் ஈடுபட்டு வரும் உங்கள் Ai தமிழ் சேனலுக்கு உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.